ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதை பற்றி இப்போ பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடந்துச்சுங்க இல்லையா, ரிதன்யா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. அவினாசி சேயூரில் வந்து காருக்குள்ளே வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, பாய்சன் சாப்பிட்டு. அதில் நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து அவங்க அம்மாவை சொல்கிறாங்க, என்னென்னா நீங்கள் தீர விசாரிச்சிருக்கணும், உங்கள் பொண்ணு ஒரு டைம் பிரச்சனை அப்படின்னு வரும்போதே நீங்கள் வந்து இருக்க வச்சு விசாரணை பண்ணி ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் கரெக்டு தான். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாட்ட முழுசாக சொல்லலை, மறைச்சிருக்கிறாங்க. எப்படியாவது நம்ம சரி பண்ணி கொண்டு போகணும் ஃபேமிலியை அப்படின்னு சொல்லி நினச்சி அவங்க மறைச்சிருக்கிறாங்க. அது வந்து இப்போ வந்து இவ்வளோ தூரம் வந்து நிற்கிது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு லைஃப்பில் நம்மளுக்கு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நம்ம உயிரை விடுறது தான் அதுக்கு தீர்வு அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம உயிரை விடுறதுனால இங்கே ஒன்றும் மாற போகிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா தான் துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்களாமா. அதனால் இப்போ அவங்க வீட்டுக்காரர் ஜாமீன் கேட்டிருக்காங்க. அவங்க ஜாமீன் கேட்டு வெளியே வந்து நார்மல் லைஃப் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து இப்போ கஷ்டப்படுறது மொத்தமாக பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பொண்ணோட வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான். அதனால் வந்து அவங்க அவங்களுக்காவது நினச்சிட்டு வீட்டில் இருந்திருக்கலாம். ஊர் என்ன பேசும், உலகம் என்ன பேசும், மான மரியாதை போகும், இதெல்லாம் பார்த்தோம்னா இந்த காலத்தில் வாழவே முடியாது. அதாவது நம்ம எந்த தப்பும் பண்ணல, தப்பு பண்ணாமல் ஒரு லைஃப்லேருந்து வெளியே வர்றதுனால மானம் போகுது அப்படின்னா அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் நல்லா இருந்தீங்கனாலும் ஊர் மக்கள் பேசத்தான் செய்வாங்க, கெட்டு போனாலும் பேசுவாங்க, அவங்க எப்படி இருந்தாலும் பேசிட்டு தான் இருப்பாங்க. அதனால் நம்ம அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. அவங்க வந்து தைரியமாக அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு அந்த லைஃப்லேருந்து வெளியில் வந்து அவங்க ஃபேமிலியோடு இருந்திருந்தா இப்போ எந்த பிரச்சனையுமே கிடையாது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா சொன்ன மாதிரி பையனை வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வந்து சொல்லி இந்த மாதிரி இருந்தால் அந்த அதாவது எப்படி சொல்கிறது, அந்த பொண்ணு வந்து அத்தனை பிரச்சனையும் வந்து அவங்க மாமியார்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சொல்லியுமே வந்து அவங்க சப்போர்ட்டிவாக இருக்கல. அந்த டைமில் கூட பையனுக்கு சப்போர்ட் பண்ணி மருமகளை தொல்லை தான் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் என்ன பண்ணியிருக்கணும், மருமகளுக்கு வந்து ஆதரவாக இருந்து மறுபடியும் அந்த பிரச்சனை நடக்காத மாதிரி அவங்களால முடிஞ்ச எஃபர்ட் போட்டிருந்தாங்கன்னா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணோட அம்மா, ரிதன்யாவோட அம்மா சொல்லியிருந்தாங்க. அதுவும் கரெக்டு தான். இப்போ இதில் அடிப்படையாக பார்த்தீங்கன்னா, வரதட்சணை கேட்டாவே நீங்கள் பொண்ணே கொடுக்காதீங்க. வரதட்சணை கேட்டு அந்த கல்யாணம் பண்ணுறாங்கனாவே நம்ம வந்து காசை கொடுத்து பொண்ணு அவங்க வந்து விலைக்கு பொண்ணை வாங்குற மாதிரி, அதாவது என்ன சொல்கிறது, இப்போ நம்ம அமௌண்ட்டை நம்ம கொண்டு போய் கொடுத்து நம்ம குழந்தைய அங்கே கொடுக்குறோன்னா அது வேஸ்ட், அந்த கல்யாணமே வேஸ்ட்டு. வரதட்சணைங்கிறது வந்து அது நம்மளாக பார்த்து நம்ம குழந்தைங்க லைஃபுக்கு ஏதாவது வேணும், ஒரு செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா கல்யாணத்துக்கு கொஞ்சமாக நகை போடலாம், அப்புறம் பேரம்பேத்திக்கு வந்தால் கொடுக்கலாம். அந்த மாதிரி அப்பப்போ லைஃப் செட்டில்மெண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து உதவி பண்ணலாமே தவிர மொத்தமாக அப்படி கொண்டு போய் கொடுத்து அந்த பொண்ணை அவங்க கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது. பொண்ணு கிடைக்கிறது இந்த காலத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதில் வேற வரதட்சணை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணுறாங்கன்னா அவங்க அப்போவுமே கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்கன்னா எல்லாமே பணம் தான் பேசுதுன்னு நினைக்கிறதுல பார்த்தா.
அவங்களும் வசதியை பார்த்து தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இவங்களும் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்தில் அங்கே பணம் தான் பேசுது. அதனால வரதட்சணை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணுற அப்படின்னாங்கன்னா விட்டுருங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தா, காசு பணம் இல்லாதவனும் அந்த பிரச்சனையை பண்ணுறான். இப்போ பணக்காரன் தான் சும்மா வீட்டில் இருந்துட்டு வேலை வெட்டிக்கு போகாமல் இப்படி தொல்லை பண்ணி அந்த பிள்ளைய அப்படி பண்ணிட்டா அப்படிங்கிறத தவிர்த்து, காசு பணம் இல்லாதவனும் இந்த காலத்தில் அப்படி தான் இருக்கான். ஆம்பளைங்க தான் அப்படி இருக்கிறாங்கன்னா பொம்பளைங்களும் அப்படி இருக்கிறாங்க. நாடு எங்கே எதை நோக்கி குட்டிச்சவராக போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நியூஸை எடுத்தாவே குழந்தைங்க ஸ்கூல் இப்படி அப்படி அதே நியூஸ் தான். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ். அப்புறம் இன்னொரு ஒரு பொண்ணு 4 நாளில், இந்த பொண்ணு 2 மாதம், அந்த பொண்ணு 4 நாளில். அப்போ எந்த அளவுக்கு டார்ச்சர்னு பார்த்துக்குங்க. அது ஒரு சவரனுக்காகவாமா, 4 சவரன் போட்டாங்களாமா, இன்னும் ஒன்று போடலைன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணி அதை தற்கொலை பண்ணிடுச்சு. ஏசி கேட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். பொழைக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணுறாங்களா, வாழ்கிறதுக்காக கல்யாணம் பண்ணுறாங்களா, இல்லை பொருள் பணத்துக்காக கல்யாணம் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. இவங்களும் வந்து பொண்ணு போய் அங்கே நல்லா இருக்கணும், நல்லா பொழைக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை வசதியாக பெருமையாக ஊருக்காக கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், நமக்கு அப்படியே பெருமையாக இருக்குன்னு நினைக்கிறாங்களா, என்ன ஒன்றுமே புரியலைங்க. மொத்தத்தில் பொண்ணு வீட்டிலலாம் எந்த தப்பும் கிடையாது. அவங்க அவங்க பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த பொண்ணு கொஞ்சம் தைரியமாக இருந்திருக்கணும். என்னங்கன்னா தற்கொலைங்கிறது ஒரு முடிவே கிடையாதுங்க. யாருமே வந்து அந்த தற்கொலை தற்கொலைன்னு எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு தனியாக கூட பொழைச்சிக்கலாம். எத்தனையோ பேர் வந்து கணவர் துணையெல்லாம் பிழைக்கிறவங்களாம் பிழைக்கிறாங்க. நீங்கள் போய் தற்கொலை பண்ணுறது தான் முடிவு அப்படின்னு சொல்லி தற்கொலை பண்ணது வந்து மிகப்பெரிய தப்புன்னு நான் சொல்லுவேன். என்னதான் டார்ச்சர் அனுபவிச்சு அவ்வளோ தூரம் அவங்க கஷ்டப்பட்டாங்க. அதையும் தாண்டி அதுலேருந்து வெளியில் வந்து அவங்க அம்மா வீட்டிலேருந்து அதையும் ஃபேஸ் பண்ணியிருந்தா இன்னுமே சந்தோஷமா இருந்திருக்கும். அவங்க அப்பா அம்மாவும் நிம்மதியாக இருந்திருப்பாங்க. இந்த பொண்ணும் வந்து அதுலேருந்து ரிலீஃப் ஆகி கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். கொஞ்ச நாளைக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் நார்மல் லைஃபுக்கு மாறி இருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு தற்கொலை தான் முடிவு அப்படின்னு சொல்லி தற்கொலை பண்ணி இப்போ இவங்க வீட்டில் இருக்கிறவங்க மனநிலை பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாலாம் நல்லா இருப்பனா இருக்க மாட்டேனானே தெரில அப்படிங்கிற நிலைமைக்கு போயாச்சு. அவங்க அம்மாவுக்கு ஏதோ ஒன்று, அவங்க தம்பி என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாங்க, இந்த பொண்ணுனால அவங்க குடும்பமே வந்து இதாக போகுது. அதனால் வந்து தற்கொலையே பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு லைஃப் பிடிக்கலைன்னா அதுலேருந்து வெளியே வந்துடுங்க. இப்போ அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள், அவங்களும் சப்போர்ட் இல்லையா தனியாக இருந்து வாழ பழகிக்கோங்க. தற்கொலைங்கிறது முடிவே இல்லை. கடவுள் வந்து நம்மளுக்கு உயிர் கொடுத்துருக்குறாரு, அவராக பார்த்து எப்போ எடுக்கிறாரோ அது அப்போ போயிட்டு போகுது. ஆனால் அதுக்குன்னு வந்து நம்ம வந்து வலுக்கட்டாயமாக ஒரு உயிரை வந்து மாய்ச்சிக்கிறதுங்கிறது வந்து முடிவே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப 2 நாள் அந்த யூடியூப்பை பார்த்தா ஒரு மாதிரி பைத்தியமாக பிடிச்ச மாதிரி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் பசங்க, குழந்தைங்க, இல்லைன்னா இந்த நியூஸு. அப்பா சாமி தலையே சுற்றுது. ஊர் உலகமே அழிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. அந்த பொண்ணு நியூஸை பார்த்தாவே அவங்க அம்மா அழுகிறதெல்லாம் பார்த்தா ஏன்டா இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தோமோ அப்படிங்கிற ஒரு கவலையும் எனக்கு இருக்குது. நம்மளும் ஒரு மண் கல்லாக இருந்திருந்தோம்னா பிரச்சனையே இல்லையா, எனக்கு எதுவுமே தெரியாது. மனிதனாக பிறந்துட்டு எவ்வளோ ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது இந்த காலத்துல. எப்படின்னா இன்னும் வருங்காலத்தில் நம்ம குழந்தைங்களாம் பெருசாகும் போது எந்த அளவுக்கு நாடு மோசமாக குட்டிச்சவராக போகுங்கிறது எனக்கு புரியல. அதனால் ஒவ்வொருத்தராக பார்த்து திருந்தினா தான் மட்டும்தான் முடியுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த குடிக்கிறத நிறுத்திடுங்க தயவுசெஞ்சு. இந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருக்கிறது ஒரு லைஃப், இருக்கிறது கொஞ்சம் காலத்தில் வந்து சந்தோஷமாக முடிஞ்ச அளவுக்கு யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. யாரையும் சந்தோஷப்படுத்தாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் சந்தோஷப்படுத்தணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் கஷ்டம் மட்டும் படுத்தாதீங்க. கஷ்டப்படுத்தாமல் இருந்தாவே போதும்னு நான் நினைக்கிறேன். தற்கொலைங்கிறது ஒரு முடிவாக எடுத்துக்காதீங்க யாருமே. அந்த நிலையில இருந்தீங்கனாலும் சொல்கிறேன், எதையுமே போட்டு குழப்பிக்காதீங்க. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நினச்சிட்டு லைஃப்பை கடந்து போயிட்டே இருங்க. தற்கொலைங்கிறது முடிவே கிடையாது. நம்மளை நம்பி ஒரே ஒரு ஜீவனாவது இந்த உலகத்தில் இருக்கும். அவங்களுக்காகவாவது நம்ம வாழணும்னு நினைக்கணும். ஏன்னா நம்ம இறந்து அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுத்து, இப்போ அவங்க அம்மா பார்த்தீங்களா 7 நாள் சாப்பிடலையாம்மா. ஆனால் இவங்களுக்கு வந்து விதவிதமாக ஸ்டேஷனுக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கே சாப்பாடு போகுதாம்மா. அவன்லாம் எதுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணானே தெரில, அப்படியே கேஷுவலாக இருக்கிறானுங்க. இதில் வேற ஜாமீன் வேற கேட்குறான். ஜாமீன் கேட்டு வெளியில் வந்து எனத்த கொடுங்க போகிறான்னு தெரியல. அந்த பொண்ணோட அம்மா அவ்வளோ கதறுது. அவங்க அப்பாலாம் பார்த்தீங்களா, கண்ணிலேயே பார்க்க முடியல, அவ்வளோ வேதனையாக இருக்குது. அதனால் தீர விசாரிச்சுட்டு கல்யாணம் பண்ணி கொடுங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வந்து அந்த அளவுக்கு நுணுக்கமாக ஒருத்தனை கண்டுபிடிக்கவே முடியாது. அவனெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பாவி மாதிரி தான் இருக்கிறான். அந்த அளவுக்குலாம் கண்டுபிடிக்க முடியாது. இருந்தாலும் பிரச்சனை அப்படின்னு ஒரு துளி நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா, தென்பட்டுச்சுனாவோ கண்ணுக்கு இல்லை காதுக்கு நம்ம வேறவங்க யாராவது மூலியமாக வந்தாலும் அது தீர விசாரணை பண்ணி அதுக்கு ஒரு முடிவு எடுங்க. தற்கொலைங்கிறது முடிவு கிடையாது. அதே மாதிரி நம்ம யாரையும் விட்டுறக்கூடாது. ஒரு பிரச்சனை சின்ன பிரச்சனையாக இருந்துச்சுன்னு சொன்னாங்கனாலும் அதை தீர விசாரணை பண்ணி அதாவது ஒரு முடிவு எடுத்து அவங்க உயிரை காப்பாற்றுற வழி பாருங்க. அவங்க உயிரோட எங்கேயாவது நல்லா இருந்தால் போதும்னு நம்ம நினைக்கிறோம். கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்தாகும் நாட்டுக்கு, ஊருக்கு, உலகத்துக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. உறவினர்களுக்கு அதெல்லாம் முக்கியமே இல்லை. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க சந்தோஷமா எங்கே இருந்தாலும் நல்லபடியாக வாழ்ந்தாங்கன்னா போதும் அப்படிங்கிறத மட்டும் நினச்சிக்கோங்க. இந்த மான மரியாதையெல்லாம் வந்து பேசுகிறவங்கெல்லாம் வந்து அதெல்லாம் இல்லாமல் தான் இருப்பாங்க. அதனால அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படக்கூடாது. சொந்த பந்தமெல்லாம் அதெல்லாம் சும்மா வாய் பேச்சுக்கு தான். இப்போ அந்த பொண்ணோட உயிரை கொண்டாந்து தரவா போகிறாங்க? அதனால் வந்து பணங்காசு கொடுத்து ஒரு கல்யாணம் பண்ணுறோன்னா அது வேஸ்ட்டு. இன்னொன்று, அந்த வாழ்க்கையில் பிடிக்கலனா விலகிடணும். அதுக்கு தற்கொலைங்கிறது முடிவே கிடையாது. யாரும் தற்கொலையே பண்ணிக்காதீங்க தயவு செஞ்சு. தற்கொலை பண்ணிட்டு போகிறதெல்லாம் பார்க்குறோம்ல, அவங்க போய் சேர்ந்துடுறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ மனவேதனைப்படுறாங்க. அதெல்லாம் பார்த்துமே மறுபடியும் திரும்ப திரும்ப தற்கொலை பண்ணுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துருப்பாங்க. கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு யாராவது கிட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ யாராவது கிட்ட ஆறுதலாக சொல்லி நாலு வார்த்தை ஆறுதலாக கேட்டாங்கன்னா கொஞ்சம் அவங்க அதுலேருந்து வெளியே வருவாங்க.
நானும் இருக்கிறேன், எனக்கும் அந்த மாதிரி பிரச்சனை தான் அப்படின்னெல்லாம் சொல்லி நம்ம ஏதாவது கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ணலாம். வெளிப்படையாக சொன்னால் ஒரு தீர்வு இருக்குது. அதனால் எந்த பிரச்சனை இருந்தாலும் யாராவது சொல்லுங்கள், ஆறுதல் தேடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உயிரை வந்து விட்டுறாதீங்க யாருமே, சரிங்களா? விலை மதிக்க முடியாத ஒன்றுன்னா இந்த உலகத்தில் இந்த உயிர் தான். நம்ம வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம உயிரை வந்து இது பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளை நம்பி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க வீட்டில். நினச்சி பார்த்து எல்லோரும் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஒரு லைஃப் பிடிக்கலன்னா வெளியில் வந்துடுங்க, உயிரை விடாதீங்க. நியூஸவே பார்க்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யார் என்ன கஷ்டத்தில் இருந்தீங்கனாலும், இந்த வீடியோ பார்க்குறீங்க இருந்தீங்கனாலும், எதுவுமே சில காலம்தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இதுவும் கடந்து போகும். இதை விட பெருசாக கஷ்டப்படுறவங்களாம் நம்ம லைஃபோட பெருசாக கஷ்டத்தில் இருக்கிறவங்களாம் இருப்பாங்க, வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் மனம் தளர வேண்டாம். யாருமே வந்து மனசுற்றாதீங்க. எல்லோரும் நல்லா இருங்க, நல்லதே நினைப்போம், சரிங்களா? எல்லாத்துக்கும் கடவுள் தான் துணை. அந்த பொண்ணோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு பொண்ணும் அப்படி தான், அவங்களுக்கும் அப்படி தான் சொல்கிறேன். அவங்க பேர் என்னன்னு தெரில. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பெண்ணாக பிறக்கிறதே பாவம் மாட்டேங்குதுங்க. பெண்ணாக பிறக்க புண்ணியம் பண்ணியிருக்கணும்பாங்க. இந்த காலத்தில் பாவம் பண்ணிட்டு மாட்டேங்குது, அதுதான் பிறந்துட்டோம். நிறையா கஷ்டத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பேசணும்னு எனக்கே தெரியல, என்னென்னமோ பேசணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே கேமரா ஆன் பண்ணோன்னே, வீடியோ ஆன் பண்ணோன்னே என்ன பேசணுங்க மறந்துட்டு ரொம்ப மனவேதனையாக இருக்குது. எல்லோரும் நல்லா இருங்க. பாய்.